அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to healthy homemade. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்கீரையை வச்சு சாஃப்டான வடை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் கடுப்போடு சமைக்கும் போது கொஞ்சம் அக்கறையோடு சமைச்சிங்கன்னா உங்கள் சமையலும் செமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒன்றேகால் கப் அளவுக்கு நான் வெள்ளை உளுந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதை நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். முடிஞ்ச அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்க பாருங்கள். மாவு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு பீட்டர் வச்சு நல்லா ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பீட் பண்ண பண்ண தான் மாவு வந்து நல்லா சாஃப்டாகி வடை வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். முடிஞ்ச அளவு வந்து தண்ணி ரொம்ப எவ்வளோ கம்மியாக ஊற்றணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைங்க. நல்லா மாவு கெட்டியாக இருக்கும். நல்லா பீட் பண்ண பண்ண மாவு வந்து நல்லா சாஃப்டாகும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நம்ம வந்து சேர்த்துடலாம். ஒரு பெரிய பல்லாரியை நான் வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு முருங்கைக்கீரை வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு நிறையா தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு அரை கப் மட்டும் சேர்த்தா போதும். ஒரு பச்சை மிளகாவை எவ்வளோக்கு பொடிசாக நறுக்க முடியுமோ அந்தளவுக்கு பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கேன். மிளகு ஜீரகம் ரெண்டையும் வந்து ஒரு அரை அரை டீஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்து மாவு அந்த முருங்கைக்கீரை எல்லாமே வந்து நல்லா பைண்ட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கலாம். வடை போடுறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து தெரியும் மாவு வந்து ரொம்ப லேசாக இருந்துச்சு அப்படின்னா வடை வந்து நல்லா மெதுவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது நம்ம பீட் பண்ணுறதுல தான் இருக்குது. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சின்ன சைஸ் அளவுக்கு புளியை வந்து நான் பொரித்து எடுத்துக்கிறேன். இது மாதிரி செய்யும் போது வடை வந்து எண்ணெய் குடிக்காது. ஃப்ளேம் வந்து கம்மியாக வச்சு நீங்கள் வடை போட்டாலுமே வந்து எண்ணெய் குடிக்கும். போடுறதுக்கு முன்னாடி கையை நல்லா கழுவிட்டு நீங்கள் வந்து உளுந்து எடுக்கும் போது தண்ணியோட உளுந்து வந்து ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டாது. அதனால தான் ஒவ்வொரு தடவை நம்ம வடை போடுறப்பையும் நம்ம வந்து கையை கழுவிட்டு போடணும். இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு பெருவரில் வச்சு நல்லா ஒரு ஹோல் மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வடை செய்யும் போதெல்லாம் இந்த வடையில் வந்து இந்த ஹோலே வராது, போண்டா மாதிரி போயிடும். ரெண்டு மூணு தடவை வந்து நம்ம போட போட தான் வந்து அது ப்ராக்டிஸ் ஆகும். இப்போ வந்து ஒரு சைடு வந்து நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம வந்து வடை எல்லாத்தையும் திருப்பி விட்டு வேக வைக்கலாம். ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா வெளியில் நல்லா செவந்து போய் உள்ளே வந்து மாவாக இருக்கும். அதனால் ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே நம்ம எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு நம்ம எடுத்துடலாம். முருங்கைக்கீரையாக நம்ம ஆக்கி கொடுக்கும்போது பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ இது மாதிரி நம்ம இதில் ஏதாச்சும் தெரியாத மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் உண்டு.
ஒரு பேட்ச் வந்து நம்ம எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் பேட்ச் வந்து அதே மெத்தடில் நம்ம போட்டு நம்ம எடுத்துட வேண்டியது தான். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் ஃபேமிலிஸோடு சேர்ந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.